தமிழக வருவாய்த்துறை நிலங்களுக்கு நிலையான நில அடையாளம் வழங்குவது குறித்த விவாதம். தமிழக வருவாய்த்துறையில் நிலங்களுக்கு நிலையான நில அடையாளம் வழங்குவது குறித்த உங்கள் கவலை முற்றிலும் நியாயமானது. நிலையான நில அடையாளங்கள் நில உரிமை சர்ச்சைகளை தவிர்த்து, நிலத்தின் எல்லைகளை துல்லியமாக வரையறுத்து, நிலத்தின் மதிப்பை அதிகரிக்கும். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பழமையான நில பதிவேடுகள். தமிழகத்தில் பல நிலங்கள் பழமையான பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த பதிவேடுகளில் நில அடையாளங்கள் துல்லியமாக குறிப்பிடப்படாமல் இருக்கலாம். நில அளவையின் சிக்கல்கள். பல கிராமங்களில் நில அளவை பணிகள் முழுமையாக மேற்கொள்ளப்படாமல் இருக்கலாம் அல்லது பழைய நில அளவைகள் துல்லியமாக இல்லாமல் இருக்கலாம். நில அபகரிப்பு. சில இடங்களில் நில அபகரிப்பு நடைபெற்று, நில எல்லைகள் மாற்றியமைக்கப்பட்டு இருக்கலாம். நிலையான நில அடையாளங்களின் பற்றாக்குறை. சில பகுதிகளில் நிலையான நில அடையாளங்கள் போதுமான அளவில் இல்லாமல் இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண பின்வரும்.